அந்த காலத்தில் அஞ்ஞானியர்களாக வாழ்ந்தவர்கள்தான் குலம், கோத்திரம், ஜாதி, மதம், இனம் என்று எல்லாவற்றையும் வகுத்து கொண்டு அதன் அடிப்படையில் வாழ்ந்து அதற்கு உண்டான நித்திய நைமத்திய அந்த கர்மங்களை எல்லாம் செய்து அதன் பலனை அதற்கு உண்டான தேவதைகள் மூலமாக பெற்று அனுபவிப்பதற்காகவே மறு ஜனனம் எடுத்து வந்தார்கள். அவர்கள் இந்த உலகத்திலே அல்லல் பட்டு கொண்டே இருப்பார்கள். எனவே நல்ல கதி அடைய வேண்டும் என்றால் எண்ணங்களை விட்டு ஒழித்துவிட்டு பகவான் மீது பற்று கொண்டு உயர்ந்த பக்தியோடு வாழ்வதே உயர்ந்த ஞானியர்களுக்கு உகந்த செயலாகும். அவற்றை தவிர இந்த உலகத்திலே விடுவதற்கு வேறு எதுவும் இல்லை என்று யார் சொல்லுகிறார்? சான்றோர்கள் சொல்லுகின்றார்கள். ஞான நிலை எட்டாத அஞ்ஞானியரே ஜாதி பேதம் பற்றி இந்த உலகத்திலே பேசிக்கொண்டு இருப்பார்கள். சனாதன தர்மத்தை அடிப்படையாக கொண்டு வாழும் இந்துக்கள் இன்று சனாதன தர்மத்தை விட்டு மதம் மாறுவதற்கு காரணமே மனிதன் ஜாதி இன வேறுபாடுகளை வகுத்து கொண்டதுதான் காரணமாகும். அதை இறைவன் ஆலயத்திலே நீ வழிபடக்கூடாது, நீ வரக்கூடாது என்று சொல்லுவதில் எந்த நியாயம் இருக்கிறது? இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இறைவனுக்கு ஏற்றத்தாழ்வுகள் உண்டா? ஜாதி மத இன வேறுபாடுகள் உண்டா? கிடையாது. ஆனால் அஞ்ஞானியர்கள் இதை வகுத்து கொண்டு நான் பெரியவன், நான் இந்த வழிபாட்டுக்கு உரியவன், நான் தான் தலைவன், எங்களை கேட்டுத்தான் நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொள்வதில் என்ன லாபம்? இது அஞ்ஞானியர்களுக்கு உகந்த செயலாகும். இறைவனை வழிபடும் இடத்திலே இறைவனைத் தவிர உயர்ந்தவர் யார் உண்டு?
தெய்வ வழிபாட்டில் நீ வராதே, நீ வா என்று சொல்வதற்கு எவருக்கும் உரிமை இல்லை. கடவுள் வழிபாடை தடை செய்வதற்கு இறைவனைத் தவிர வேறு யாருக்கும் உரிமை கிடையாது. கடவுளை வழிபடும் இடத்தில் பணம் படைத்தவன் உள்ளே வா, தாழ்த்தப்பட்டவன் வரக்கூடாது என்று ஜாதி துவேஷத்தை வளர்த்தால் மக்கள் என்ன செய்வார்கள்? எங்கே அவர்களுக்கு சுதந்திரம் கிடைக்குமோ, எங்கே அவர்களுக்கு நிம்மதி கிடைக்குமோ, எங்கே அவர்களுக்கு ஆறுதல் கிடைக்குமோ அங்கே போவார்கள். அதனால்தான் மக்கள் மதம் மாறுகின்றார்கள், அன்று மாறினார்கள். மானமும் பசியும் மனிதனுக்கு முக்கியம். இவை இரண்டுக்கும் தீர்வு கிடைக்கும் இடத்தை நாடி மக்கள் மதம் மாறினார்கள், மாறுகின்றார்கள். இது கோவிலிலே ராசாக்கள் சில அயல்நாட்டு மன்னர்களால் அடித்து விரட்டப்பட்டவர்கள் இங்கு வந்து அர்ச்சகராக நியமிக்கப்பட்ட காரணத்தால் அவர்கள் மூலமாக வகுக்கப்பட்டதே ஜாதி இனங்கள். அதை இந்த நாட்டு அரசர்கள் அவர்களுடைய சூழ்ச்சியை அறியாமல் தன்னுடைய மதியை பறிகொடுத்து இழந்து தன் வரலாற்றுக்கு ஒரு பெரும் வடுவை ஏற்படுத்தினார்கள், பெரும் இழப்பை ஏற்படுத்தினார்கள். இவர்களைத்தான், அதாவது அன்று கோயிலிலே அர்ச்சகர்களாக நியமிக்கப்பட்டவர்கள் ஜாதி இனங்களை வகுத்து அதை அரசாங்கத்தால் சட்டமாக்கப்பட்டு அங்கே வரை முறைப்படுத்தப்பட்டதால் இவர்களை பகவான் என்ன சொல்லுகிறார்? பக்தி இல்லாத வேத பிராமணர்கள் என்று சொல்லுகிறார். இதை சான்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே வேளையில் இன்று தலை நிமிர்ந்து நிற்பதற்கு காரணமே பிரம்மம் பிரம்மம் என்று பிரம்மத்தை உணர்ந்து அதிலே லாயித்து வாழ்ந்து இறைவணி செய்யும் தோணாத பொருளை தொடர்ந்து கண்ட மன்னவர்களான உயர்ந்த சான்றோர்கள் என்ற பிராமணிய தர்மத்தை கடைபிடிக்கும் நல்லவர்கள்தான் அந்த சனாதன தர்மத்தையும் காலங்காலமாக நிலைநிறுத்தி வந்திருக்கின்றார்கள். அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த பக்தி இல்லாத வேத பிராமணர்களுடைய அந்த வரிசையிலே இந்த பிரம்மத்தை உணர்ந்து வேத நாகரீக கலாச்சாரத்தின்படி வாழ்ந்து சனாதன தர்மத்தை தலைநிமிர்த்தி வரக்கூடிய நல்ல சான்றோர் மக்களை எல்லாம் நாம் புகுத்தி அவர்களையும் தரக்குறைவாக பேசிவிடக்கூடாது. எனவே இந்த உண்மைகளை எடுத்துச் சொன்னால் ஏற்று கொள்ளக்கூடியவர்கள் யார் என்றால், ஞானம் விளங்க பெற்ற ஞானியர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள். ஞானம் யாருக்கு கைக்கு எட்டவில்லையோ அவர்களிடம் ஜாதி பேதம் பற்றி எடுத்து சொல்வதில் எந்த பயனும் இல்லை. எனவேதான் ஐயா நமக்கு அழகாக அகிலத்திலே சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? நீதி அழியாதே, நீ சாபம் கூறாதே என்று சொல்லியிருக்கிறார். இவ்வாறு பிரம்ம ஞானங்களை எல்லாம் நமக்கு தந்த அந்த பகவான் என்ன சொல்லுகிறார்? நான் தந்த இந்த சட்டத்திலிருந்து அணுவளவும் தவறிவிடாதே, வழி விலகி விடாதே. இந்த சட்டம் தன்னில் எள்ளளவு தப்பினதுண்டுமானால் உனக்கு தீச்சட்டங்காய்க்க தேதி வரும் என் மகனே. பஞ்சமுர்தே என்னுடைய பாதை தப்பி நீ நடந்தால் கொஞ்சுங்கிளியே உன்னை நான் கொன்று எழுப்புவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய ஆன்மீகம், நம்முடைய ஐயாவளியினுடைய அறம் என்பது உயர்ந்த சனாதன தர்மமாகும். அது சனாதனன் என்கின்ற பிரம்மத்தால் வழங்கப்பட்ட உயர்ந்த தர்மம். அந்த தர்மத்தையே இன்று நிலைநிறுத்தி வருகிறது நம்முடைய அகிலத்திரட்டம்மானை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மக்களையும் அரவணைத்து அன்போடு நாம் இறைவன் ஒருவன், நாம் எல்லோரும் இறைவனுடைய பிள்ளைகள் என்ற அந்த ஒற்றுமை உணர்விலே வாழ்ந்தால் மேன்மை நமக்கு உண்டாகும். இல்லை என்றால் இறைவன் வசமே அதனுடைய முடிவு உள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.